ஹரஹர நம
பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறையிலிருந்து வரும் பாடல். தலம் திருச்சேறை, ராகம் மாயாமாளவகௌளை. பாடல் பூரி யாவரும் புண்ணியம் பொய்கெடும் என தொடங்குவது. தாளம் ஆதி தாளம். ஒரு லைனுக்கு ஒரு ஆதி. தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி. இரண்டாவது பணுவல் வந்து பாராயண முறையில் 3 தட்டு ஜம்பை. இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம்.
பூரியாவரும் புண்ணியம் பொய் கெடும் கூறிதாய அறிவுகை கூடிடும் சீரியார் பெயர் சேறையுள் செந்நெறி நாரி பாகங்கள் நாமம் நவிலவே நாரி பாகங்கள் நாமம் நவிலவே. என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே நின்னு வாசடை வேதவிழு பொருள் சென்னலார்மயல் சேரையுள் செந்நெறி மண்ணு சோதினம் பால் வந்து வைகவே. பிறப்பு மூப்பு பெரும் பசிவான் பிணி இறப்பு நீங்கிய இன்பம் வந்தெய்திடும் சிறப்ப சேரையுள் செந்நெறியான் கழல் மறப்பதின்றி மனத்தினுள் வைக்கவே. மாடு தேடி மயக்கினில் வீழ்ந்துமே ஓடி எய்தும் பயனிலை ஊர்மகான் சேடர் வாழ் சிறு செந்நெறி மேவிய ஆடலான் தன்னடியடை உய்மினே. எண்ணினாலும் எரிகையில் கூற்றவன் துன்னன் தோன்றி துறக்கும் வழி கண்டனன் திண்ணன் சேரு திருச்செந்நெறியுரை அண்ணலார் அருள் அஞ்சுவதென்னுகே. தப்பி வானம் தரகினம் பிக்கிலன் ஒப்பில் வேந்தர் ஒருங்குடன் சீரிலன் செப்பமாசிறு செந்நெறி மேவிய அப்பனாருளர் அஞ்சுவதென்னுகே. வைத்த மாடம் மடந்தை நல்லார்களும் ஒத்தவாத உற்றார்களும் என் செய்வார் சித்த சேரு திரு செந்நெறியுரை அத்த தாமுளர் அஞ்சுவதென்னுகே.
குளங்கள் என் செய்வ குற்றங்கள் என் செய்வ துளங்கி நீதி சோதிடல் நெஞ்சமே. இலங்கு சேறையில் செந்நெறி மேவிய அலங்கனாருளர் அஞ்சுவதென்னுகே. பழகினால் வரும் பண்டுள சுற்றமும் விழவிடாவிடில் வேண்டிய செய்தொனா திகழ்பொ சேறையில் செந்நெறி மேவிய அழகனாருளர் அஞ்சுவதென்னுகே. அழகனாருளர் அஞ்சுவதென்னுகே.
பொருந்து நீர்மலையை பிரித்தேந்தினான் வருந்த ஊன்றி மலரடி வாங்கினான். திறந்து சேறையில் செந்நெறி மேவி அங்கு இருந்த சோதி என் வார்த்தையிடர் இல்லையே. இருந்த சோதி என் வார்த்தையிடர் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.